ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உலக மக்கள் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. தாய் தமிழ் அகாடமி மக்கள் ஊடக மையம் VLB Janaki அம்மாள் கல்லூரி நிர்வாகத்துக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் கூறி இங்கு வருகை தந்துள்ள விருது வாங்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த கல்லூரியின் முதல்வர், துணை முதல்வர் நம்மளையெல்லாம் இங்கு ஒரு மத சாதி எந்த வேற்றுமை இல்லாமல் ஒரே இடத்துல அமர வைத்த எனது ஆருயிர் அண்ணன் பால்ராஜ் அவர்களுக்கும் சித்திரவேல் அவர்களுக்கும் தென்றல் அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் சித்திக் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி, அதாவது நபிகள் நாயகம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு பேரித்தம்பளத்தில் கூடி அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு இதழை பிரித்து கொடுத்தாலும் கூடி சேவை தான் என்று. நமது அண்டைய வீட்டில் வந்து பசி இருந்தால், பசியோடு இருந்தால் அவங்களுக்கு ஒரு வேளை உணவளித்தாலும் அதுவும் ஒரு சேவை என்று கூறியிருக்கிறார்கள். இப்படி பல தலைவர்கள் வந்து சேவையை பற்றி நிறையா பேசியிருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து விருது அளிக்கிறவங்களையும் கேவலப்படுத்துவாங்க, விருது வாங்குறவங்களையும் கேவலப்படுத்துவாங்க. அதையெல்லாம் நம்மெல்லாம் வந்து அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்காம இந்த மாதிரி ஊக்கம் கொடுத்து விருது வாங்குறவங்களையும் நம்ம மதித்து, அதை வாங்குற வந்தவங்களையும் மதித்து நம்மளோட செயல்களை எதுவாக இருந்தாலும் ஒரு மாணவனுக்கு ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். ஒரு மாணவனை கல்வி கற்றுக் கொடுத்தால் அந்த சமுதாயத்தையே காட்டும் என்று பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் ரெண்டாவதாக படிச்சிருக்கேன். நான் இதே காந்திபுரத்தில் வந்து லட்சுமி காம்ப்ளெக்ஸ் கிட்ட ஒரு லுங்கி கட்டிட்டு மல்லிகைப்பூ முல்லைப்பூன்னு விற்றுருக்கேன். இன்றைக்கி வந்து 2 ஸ்டேட் முதலமைச்சர்களுக்கு மேடை அலங்காரம் பண்ணி அவங்கக்கிட்ட சிறப்பு அவார்டு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து சமீப காலமாக வந்து திருட்டு வந்து பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு கோயம்புத்தூரில். கண்காணிப்பு கேமரா வைக்கணும்னு சொல்லி கமிஷனர் வந்து எங்கள் மீட்டிங்கில் வந்து யார் யார் என்னென்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போது நான் வந்து அந்த நிகழ்ச்சிகளில் பூராமே வந்து நான் ஸ்டேஜ் ஸ்பான்சர் பண்ணி தந்துடுறேங்க சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அது நீங்கள் எத்தனை மணி நேரத்தில் சொல்லணும், ஒரு 4 மணி நேரத்தில் சொல்லிடணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு 15-16 இடம் இது வரைக்கும் பண்ணியாச்சு. அப்போ கமிஷனர் அவர்கள் வந்து நம்மளையும் ஒரு பேச வச்சு அவரும் வாழ்த்தினார். அப்போ அந்த ஒரு நல்ல ஒரு செயலுக்கு வந்து எங்கே போய் நிற்கிது பாருங்கள். நம்ம டிஸ்கோ காஜா வந்து இப்போ போலீஸ் காஜாவாயிட்டார், கேமரா திருட்டு ஒழிக்கிறதுக்கு வந்து விழிப்புணர்வு இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காருன்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அந்த மாதிரி இந்த விருது வாங்குறதுல வந்து தயவு செய்து வந்து யார் நீங்கள் உங்களை இன்வைட் பண்ணாலும் மதித்தாலும், இஸ்லாம் ஒரு வார்த்தை சொல்லுது, மதித்து வந்து யார் வந்து எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் கண்டிப்பாக போய் அவங்கள போய் கௌரவப்படுத்துங்க. அதே அவங்க அழைக்கலான்னா நம்ம போக வேண்டியதே இல்லை. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு இதில் வந்து நம்மளுக்கு வந்து வாங்கன்னு கூப்பிடலான்னா கூட நம்ம மனசு வந்து சங்கடமாயிரும். இதெல்லாம் வந்து 2000 வருஷத்துக்கு முதல்ல அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இப்படி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் இந்த விருது வாங்குறதுல வந்து உங்களை வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களை என்ன செஞ்சுட்ட, என்னி போய் இப்படி இப்படி வாங்குறவங்களாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் வந்து மைண்டில் ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. இந்த விருதுன்னு சொன்னாலே முன்னாடி வந்து நில்லுங்க. ஒரு கர்ச்சிப்பு ஒரு பேனா விழுந்தாலே எடுத்து கொடுத்து அது எவ்வளோ நம்மளுக்கு செலவாயிருது, அதுக்கே நன்றி சொல்கிற உலகம். இப்படியாப்பட்ட நிகழ்வுகளை தொடரணும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த ஏக இறைவனுக்கும் தாய் தமிழ் அகாடமி ஊடகத்துக்கும் மற்றும் விஜய் டிவியில் நம்மளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு அவர் குரலால் பல பேர்த்தை உருவாக்க இளைஞர்களை துடித்து கொண்டு இருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். புகழனைத்தும் இறைவனுக்கே.